Stamina அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ட்ரூ மெஷர் ஆஃப் ஹெல்த். எக்ஸாக்டா நம்ம Stamina என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய ஹெல்த் ஸ்டேட்டை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல Stamina என்ன, அந்த Stamina எப்படி மெஷர் பண்றது, அந்த Stamina எப்படி இம்ப்ரூவ் பண்றது, இதை பற்றி இப்ப பார்க்கலாம். இன்னும் சிம்பிளா சொல்றாங்க, நம்ம Stamina நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஹெல்த் நல்லா இருக்கு, பெட்டரா இருக்கு, இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்ப Stamina கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நோய்கள் வரப்போகுது, நோய்கள் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய ஹெல்த்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்அப்ல பண்றோம்ல, அதுல ஹீமோகுளோபின், பிளட் செல் கவுண்ட், இந்த மாதிரி எல்லா உறுப்புகளை பற்றின அந்த சம்பந்தப்பட்ட டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் வருதுல்ல, அது மூலமா நம்மளோட Stamina எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அதுல Stamina பற்றி இன்ஃபர்மேஷன் இருந்த மாதிரி தெரியலையே. ஒருவேளை இந்த உடற்பயிற்சிகள், இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்ல பண்றதுக்கு முன்னாடி நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணி இந்த ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா, நம்ம இந்த மாதிரி Stamina இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும்போது அதை நம்ம மறுபடியும் கம்பேர், மறுபடியும் ஒரு டெஸ்ட் நம்ம பண்ணி பார்த்தா அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்அப்ல என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்க முடியும். அதை இதையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ அதுதான் அந்த நான் ஏற்கனவே பல வீடியோ சொல்லியிருக்கேன், நம்ம ஹெல்த் excellence அப்படிங்கிறது வந்து fitness நம்பி இருக்கு, fitness excellence நம்பி இருக்கு. இப்போ இந்த ரெண்டு கோன்ஸ் வந்து 3 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வச்சுட்டு சைட் டு சைட் ரீச் பண்ண போறேன். 30 செகண்ட்ஸ்ல என்னால எத்தனை தடவை அதை கான்டாக்ட் பண்ண முடியுதுன்னு பார்க்க போறேன். 30 செகண்ட்ஸ்ல வந்து நான் 26 டைம்ஸ் வந்து சைட் டு சைட் ரீச் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து 1 மந்த் நல்லா ட்ரைனிங் பண்றேன், என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து டிசிப்ளின்டா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் வந்து ஒரு 1 மந்த்க்கு அப்புறம் இதே டெஸ்ட் நான் பண்ணி பார்க்குறப்போ நான் 30 டைம்ஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்க. 30 செகண்ட்ஸ்ல இதே டிஸ்டன்ஸ் 3 மீட்டர்ஸ் 30 செகண்ட்ஸ்ல 30 டைம்ஸ் நான் பண்றேன் அப்படின்னா என்னுடைய Stamina இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்அப் ரிசல்ட்ஸ் இருக்குல்ல, அதோட சேர்த்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த டெஸ்ட் மூலமா எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு எனக்கு கண்டுபிடிச்சாச்சுன்னா, இந்த லாஸ்ட் 1 மந்த் இருக்குல்ல, அப்போ எனக்கு நான் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு வந்து நோய்கள் ஏதாவது வந்துச்சா, டிசீஸ் ஏதாவது வந்துச்சான்னு கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ Stamina இம்ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா, அது நான் தக்க வைக்கணும். இப்போ நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் வந்து நான் வந்து அப்சர்வ் பண்ணணும், எனக்கு மறுபடியும் டிசீசஸ் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு. Stamina இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னா நம்ம ஹெல்த் பெட்டர் ஆயிடுச்சு, ரெசிஸ்டன்ஸ் டு டிசீஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா நோய்கள் வரக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி Stamina இம்ப்ரூவ் ஆகிறப்போ நம்மளுக்கு வந்து நிறைய கன்ஃபர்மேஷன் ஆகுது. ஒன்னு வந்து நம்ம லைஃப் ஸ்டைல், நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம தூக்கத்தோட டைம் டியூரேஷன், எல்லாமே இந்த லைஃப் ஸ்டைல் காம்பனன்ட்ஸ் உள்ள எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரபிளா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் Stamina இம்ப்ரூவ் ஆகுது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், DIET, diet improves exercise tolerance. நம்மளுடைய டயட் வந்து என்ன மாதிரி மாடல் வேணா இருக்கலாம், என்ன மாதிரி கம்போசிஷன் வேணா இருக்கலாம், அது நல்லா வேலை செய்யுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி Stamina இம்ப்ரூவ்மெண்ட்ஸை டெஸ்ட் பண்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா உறுப்புகளும் ஒருங்கிணைஞ்சு வேலை செய்யுது, நல்லா வந்து நல்லா பெட்டரா வேலை செய்யுது, அதோட பிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆகுது. உதாரணத்துக்கு நம்ம ஹார்ட் எடுத்துக்கலாம். இப்ப முன்னாடி விட நம்ம ஹார்ட் வந்து பெட்டரா ஃபங்க்ஷன் பண்ணுது. ஒவ்வொரு பம்ப்லயும் வந்து நிறைய, ஒவ்வொரு தடவை பம்ப் பண்ணும்போதும் நிறைய பிளட் வந்து வெளியில வருது. நம்ம உடம்புக்கு நல்ல பெட்டர் பிளட் சப்ளை நடந்துட்டு இருக்கு. இப்ப ஹார்ட் வந்து ஸ்ட்ராங்கா ஃபோர்ஸ்ஃபுல்லா நல்லா ஒர்க் பண்றதுனால ஒரு நிமிஷத்துக்கு வந்து அதிக நேரம் துடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நம்ம பிளட் பிரஷரும் வந்து பெட்டரா இருக்கும். இப்ப நம்ம அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அதை ப்ரூவ் பண்றதுக்கு தான் நம்மளுக்கு நம்ம அந்த ட்ரைனிங்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு fitness டேட்டா, ஒரு பேஸ்லைன் டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சிருந்தா அதுக்கப்புறம் நம்ம ரெகுலரா செக் பண்றப்பதான் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதனால நம்ம வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. அதுலயும் வந்து fitness டெஸ்டிங் செய்யாம நீங்க எக்ஸசைஸ் பண்றது வந்து அது வந்து அன்சேஃப், அது யூஸ்லெஸ் கூட. ஸ்டாமினாங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து டயர்ட்னஸ் ஆகாம இருக்கிறது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது, எஸ்பெஷலி பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது டயர்ட்னஸ் ஆகாத அளவுக்கு, ஈஸியாக டயர்ட் ஆகாத அளவுக்கு நம்மளுக்கு பாடியில ரெசிஸ்டன்ஸ் வேணும். அதுக்கு பேரு ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ். ஒருவேளை நம்ம வந்து டயர்ட் ஆகிறோம், கண்டிப்பாக வந்து எல்லாம் சூப்பர் ஹியூமன் கிடையாது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது, ஒரு பர்டிகுலர் டாஸ்க் பண்ணும்போது வந்து நம்ம வந்து டயர்ட் ஆகும். ஸோ அந்த டயர்ட் ஆனாலும் நம்ம வந்து குயிக்காக நம்ம வந்து ரெக்கவர் ஆகிடணும் அதுலேருந்து. அதுக்கு பேர் ரெக்கவரி ஃப்ரம் ஃபெட்டிக். இந்த ரெண்டும் தான் நம்மளுக்கு ஸ்டாமினாவோட ஃபவுண்டேஷன். ஸ்டாமினாக்கான இந்த ரெண்டு முக்கியமான அடித்தளத்தை அமைக்கிறது வந்து ஈஸியான விஷயம் இல்லை. நம்ம வந்து சேலஞ்சிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணி தான் ஆகணும், வழி இல்லை. ஸோ நம்ம வந்து ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் பற்றி நான் பேசியிருக்கேன். கார்டியோ ஒர்க் அவுட் கூட நம்ம ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் மாடலில் பண்ண முடியும். ஆனால் அதுக்கான fitness நம்மளுக்கு வந்து இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் தேவை. எக்ஸ்பர்ட்டோட கைடன்ஸ்லாம் நம்மளுக்கு இந்த Stamina இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ட்ரைனிங்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு இந்த fitness excellence improve ஆகும். அதனால நம்மளுக்கு இந்த ஹெல்த் எக்ஸலன்ஸும் இம்ப்ரூவ் ஆகும்.